Hi friends, welcome to Thoughtful Maths. நீங்கள் வந்து நம்ம சேனலோட வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து படிச்சுட்ருக்கீங்க, மேக்ஸில் வந்து எப்படி வந்து ஸ்கோர் பண்ணுறது, மேக்ஸ் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து மேக்ஸ்க்கு தான் வந்து வீடியோஸ் வந்து போட போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து ஹண்ட்ரட் டேஸ் பிளான் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனி வட்டி தாங்க. ஓகேங்களா? அந்த ஹண்ட்ரட் டேஸ் பிளானில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே தனி வட்டி, கூட்டு வட்டி, வேலை நேரம் மற்றும் வேலை நேரம் மற்றும் வேகம், டைம் அண்ட் ஒர்க் மற்றும் பர்சன்டேஜ், ஓகேங்களா, சதவீதம், இந்த மூணு டாப்பிக்கை தான் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கில் வந்து டே பை டேயாக வந்து முடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டியில் வந்து மொத்தம் வந்து நாலு மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நான் ஒவ்வொரு மாடல்லேருந்து ஒரு த்ரீ ஃபோர் சம்ஸ் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு வந்து ப்ராக்டிசஸ்க்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு சம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கமெண்ட்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து சம்மையும் சேர்த்து வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி காணுதல் தான். தனி வட்டி காணுதல் எப்படிங்கிற அந்த மெத்தடில் சம்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது அதுக்கு முன்னாடி தனி வட்டி காணுதல், தனி வட்டிக்கான ஃபார்முலா வந்து பார்த்துக்கலாம். தனி வட்டியை வந்து எஸ்ஐ, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு குறிப்போம். அதனுடைய ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா B into N into R by hundred. B அப்படிங்கிறது அசல், என் அப்படிங்கிறது காலம், ஆர் அப்படிங்கிறது வட்டி விகிதம். ஓகேங்களா? இதான் தனி வட்டிக்கான ஃபார்முலா. தனி வட்டி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்குறீங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு மாதம் வந்து பத்து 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 ரூபாயாக உங்களுக்கு வட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கூட்டு தனி வட்டிங்க, சாரி தனி வட்டி. அதே வந்து நீங்கள் கூட்டு வட்டினா இப்போ ஆயிரம் ரூபாய் நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்தோட வட்டி வந்து பத்து ரூபாங்க. நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் வட்டி வந்து ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபாய் வரும். அப்போ நீங்கள் அடுத்த மாதம் கொடுக்கும்போது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி வர்றதான் வந்து இதான் கூட்டு வட்டி, இதான் தனி வட்டி. ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம் வந்து பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீதம் வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஃபார்முலா வந்து கொடுத்துட்டோம். என்ன அப்படின்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடு. ஓகேங்களா? இங்கே வந்து பி அப்படிங்கிறது அசலுங்க. நம்ம வாங்குகிற தொகையை தான் வந்து நம்ம அசல் அப்படின்னு குறிப்போம். என் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலம், எத்தனை மாதம் எத்தனை வருஷம் அப்படிங்கிறது தான். இங்கே வந்து இரண்டு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. என் அப்படிங்கிறது இரண்டு இரண்டு ஆண்டுகள். வட்டி விகிதம் தான் வந்து ஆறு. இங்கே ஆறு அப்படிங்கிறது ஒன்பது சதவீதம்.
ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும். இப்போ அப்படியே இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். முப்பத்தி ஐந்தாயிரம் இன்ட்டு நமக்கு என்ன எண்ணு ரெண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆறு என்ன வட்டி வீதம் என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது பை ஹண்ட்ரடு. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஜீரோ வந்துருக்கு. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோவை நம்ம வந்து அடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ஈரொம்பது பதினெட்டு. அப்போ ஐஎட்டு நாற்பது மீதி நாலு, எட்டு மூணு இருபத்தி நான்கு, ஒரு எட்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு, இப்போ இருபத்தி எட்டு இன்ட்டு அஞ்சு மூணு, இப்போ ஜீரோ பதிமூணு மீதி ஒன்று அறு அறுநூற்றி முப்பது. ஓகே, அறுநூற்றி முப்பது. அப்போ இங்கே ஒரு ஜீரோ இருக்கும். ஆறாயிரத்தி முந்நூறுரூபா தான் வந்து இதனுடைய தனி வட்டிங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ இந்த சம் வந்து உங்களுக்கு புரிஞ்சுதான். அடுத்த சம் பாருங்க. ரூபாய் எட்டாயிரத்துக்கு ஏழு சதவீதம் வட்டி விகிதம் எனில் ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டி காண்க. இங்கே பாருங்க, இதில் வந்து பி அப்படிங்கிறது எட்டாயிரம் கொடுத்துட்டாங்க, ஆர் அப்படிங்கிறது ஏழு கொடுத்துட்டாங்க. இங்கே என் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு வருடம் ஆறு மாதம். அப்போ ஒன்று ஆறு பை டுவெல் அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். ஆறு பை டுவெல் அப்படிங்கிறது ஆறு மாதம். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு மாதம். அதில் வந்து நமக்கு ஆறு மாதங்களுக்கு தான் ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆறு பை டுவெல்னு எழுதிக்கணும். இப்போ இதை அடிச்சிங்க அப்படின்னா ஒன் பை டூன்னு வரும். அப்போ ஒன்று இன்ட்டு ஒன் பை டூ. இது வந்து கலப்பு பின்னலாக கலப்பு பின்னமாக இருக்குது. சாரி, கலப்பு பின்னல் கலப்பு பின்னம் மாடலில் வந்து இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் பெருக்கிக்கணும், இதை வந்து கூட்டிக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்னோட கூட்டணும் அப்படின்னா மூணு, மூணு பை ரெண்டு தான் வந்து என்னோட வேல்யூ. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வருடம் ஆறு மாதங்கள், இல்லை ஒன்பது மாதங்கள், இல்லை வந்து ஒரு வருடம் ஒன்பது மாதங்கள், இது மாதிரி வந்து நே நேரடியாக வந்து வருஷத்தை கொடு கொடுக்காம மாதங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் போட்டு தான் அந்த என்னோட வேல்யூ கண்டுபிடிச்சி தான் சம் வந்து போடணும். ஓகேங்களா? வாங்க இப்போ வந்து ஃபார்முலாவில் சப்ஜெக்ட் பண்ணிடலாம். இப்போ பிங்கிறது என்ன அப்படின்னா எட்டாயிரம், வட்டி சதவீதம் வந்து சாரி என் அப்படிங்கிறது த்ரீ பை டூ இன்ட்டு வட்டி சதவீதம் எவ்வளவு ஏழு பை ஹண்ட்ரடுங்க. இப்போ வந்து ஹண்ட்ரட் வந்து ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோவை அடிச்சிட்டோம். இந்த ரெண்டை வந்து எட்டால் அடிச்சிடலாம். சாரி எட் எட்டை வந்து இந்த ரெண்டால் அடிச்சிடலாம். அடித்தோன்னா நாலு ரெண்டு எட்டு. அப்போ வந்து இங்கே நாற்பது இருக்குது, நாற்பது இருக்குது. ஓகேங்களா? நாற்பதால் அடிச்சிட்டோம். சரி சாரி நாற்பது வந்துருச்சு. ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா எண்பது, நாற்பது ஆகிடுச்சு. இப்போ மூவேழு வந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று இன்ட்டு நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நான்கு, இரு நான்கு எட்டு, அப்போ எண்பத்தி நாலு. இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இந்த ஜீரோவை வந்து போட்டுக்கலாம். அப்போ எண்ணூற்றி நாற்பது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். அதாவது தனி வட்டி நம்ம இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் இத்தனை ஒரு வருஷம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டி வந்து நமக்கு எண்ணூற்றி நாற்பது ரூபா வரும்.
இப்போ வந்து தேர்ட் கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்துக்கு ஒன்பது மாதங்களில் வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு டூ பை த்ரீ எனில் கிடைக்கும் தனி வட்டி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரெண்டுமே வந்து நம்ம கண்டுபிடிச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், அசல் வந்து நமக்கு அறுபத்தெட்டாயிரம் கொடுத்துட்டாங்க. மாதம் அப்படிங்கிறது நமக்கு என்ன எண்ணு, ஒன்பது மாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் மாதம்னு கொடுத்தாவே அந்த எத்தனை மாதம் கொடுத்துருக்காங்களோ அதை பன்னெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் தான். இதை வந்து நம்ம மூணால் அடிக்க முடியும், த்ரீ பை ஃபோர். ஓகேங்களா? இங்கே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு டூ பை த்ரீ. இது வந்து கலப்பு பின்னல் கலப்பு பின்ன மாடலில் வந்து இருக்குது. ஓகேங்களா? வந்து பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு, இதை வந்து ப பெருக்கிக்கணும், இங்கே வந்து கூட்டிக்கணும். அப்போ பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு, அப்போ வந்து ஐம்பது பை மூணு. அப்போ ஆறு அப்படிங்கிறது ஐம்பது பை மூணு. ஓகேங்களா? ஆறு அப்படிங்கிறது ஐம்பது பை மூணு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சம்குள்ளே போகலாம் வாங்க. பி அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரம் இன்டு நமக்கு என் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர் இன்ட்டு நமக்கு வந்து ஆர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பை மூணு, ஐம்பது பை மூணு டிவைட் நூறு. இந்த ரெண்டு ஜீரோவையும் இந்த ரெண்டு ஜீரோவில் அடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து நாலால் இந்த அறநூற்றி எண்பது அடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இப்போ அடிச்சிங்க அப்படின்னா ஆறில் வந்து ஓர் நாங் நான்கு இருக்குது, ஓர் நாங் நான்கு, பேலன்ஸ் வந்து இருபத்தெட்டு இருக்குது. நான் ஆறில் வந்து நான்கு போச்சுன்னா ரெண்டு இருபத்தி எட்டு. அப்போ வந்து ஐநாங்கு இருபது, ஆறு நான்கு இருபத்தி நான்கு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, அப்போ நூற்றி எழுபது. ஓகேங்களா? இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் நம்ம அடிச்சிடலாம். அப்போ நூற்றி எழுபதும் இன்ட்டு ஐம்பதும் தான் இருக்குது. இந்த ரெண்டு ஜீரோவும் இருக்கட்டும். பதினேழு இன்ட்டு அஞ்சை வந்து கண்டுபிடிச்சிருவோம். பதினாறு அஞ்சு எண்பது, பதினாறு அஞ்சு எண்பது, பதினேழு அஞ்சு எண்பத்தி அஞ்சு, அப்போ டபுள் ஜீரோ. ஓகேங்களா? அப்போ எட்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் நமக்கு தனி வட்டி அமௌண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து மூணு சம் வந்து மூணு டிஃப்ரெண்ட்டான சம்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you.